நண்பர்களே, அமெரிக்க பாராளுமன்றத்தில் செனட் ஹாலில் இப்போது பரவியிருக்கும் அந்த அமைதி புயல் வருவதற்கு முன் ஏற்படும் அமைதி அல்ல, மாறாக ஒரு பெரிய துரோகத்திற்கான தயாரிப்பு. 7 கடல்களுக்கு அப்பால் வாஷிங்டன் டிசியில் ஒரு மூடிய அறையில் ஒரு காகிதம் தயாராக்கப்பட்டுள்ளது. அதை இப்போது வெகு சிலரே பார்த்துள்ளனர். ஆனால் இந்த காகிதம் சட்ட வடிவம் பெற்றால் இந்திய பொருளாதாரத்தில் அது ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தும். அதன் அழிவை பெரிய பெரிய பொருளாதார வல்லுநர்களாலும் கூட கணிக்க முடியாது. இது எல்லை பகுதிகளில் பாயும் தோட்டாக்கள் அல்ல, ஏவுகணை தாக்குதலும் அல்ல, மாறாக உங்கள் மற்றும் எங்கள் பாக்கெட்டுகளை நேரடியாக தாக்கும் ஒரு பொருளாதார அறுவை சிகிச்சை தாக்குதல். அமெரிக்கா நேற்று வரை இந்தியாவை தன் மிகப்பெரிய மூலோபாய கூட்டாளி என்று அழைத்தது. உலகம் முழுவதும் இந்தியாவின் நட்புக்காக கவிதைகள் பாடியது. இப்போது அதே அமெரிக்கா இந்தியாவின் முதுகில் குத்த தயாராகிறது. ஒரு சதி திட்டமிடப்பட்டு வருகிறது. அதன் நோக்கம் ஒன்றே, இந்தியாவின் வளர்ச்சியை அடக்குவது. கடந்த சில ஆண்டுகளில் உலகத்திற்கே முன்மாதிரியாக மாறிய இந்த வளரும் சக்தியை நசுக்குவது. செய்திகள் வருகின்றன. அமெரிக்கா ஒரு பில்லை ஒப்புதல் அளிக்கவிருக்கிறது. ஒரு சட்டத்தை கொண்டு வரவிருக்கிறது. அது அமலானால் இந்தியா ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வது தொலைவில் போகும். அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்வதும் சாத்தியமற்றதாகிவிடும். ஆனால் கேள்வி இதுதான், அமெரிக்கா ஏன் இவ்வளவு கோபம் கொண்டுள்ளது? இந்தியா இனி தன் விரல்களை பிடித்து நடக்கும் நாடு இல்லை என்ற பயமா? 500% வரி என்ற அந்த பேச்சு உண்மையா? இது வெறும் மிரட்டலா? அல்லது அமெரிக்கா உண்மையிலேயே இத்தகைய பெரிய அடியை வைக்கும் துணிச்சல் கொண்டதா? மிகப்பெரிய கேள்வி, அமெரிக்கா இந்த தவறை செய்தால் இந்தியா அமைதியாக இருந்துவிடுமா? அல்லது அமெரிக்கா கனவிலும் எதிர்பார்க்காத பதிலடியை தருமா? நாங்கள் இந்த செய்தியின் முழு கதையை உங்களுக்கு சொல்லப் போகிறோம். எனவே வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் இன்று பால் பால் என்றும் நீர் நீர் என்றும் தெளிவாக தெரியும். இந்த உறவு குறித்து உங்களுக்கு ஏதேனும் கருத்திருந்தால் கமெண்டில் தவறாமல் எழுதுங்கள். வாருங்கள், இந்த சஸ்பென்ஸை உடைத்து விடுவோம். வாஷிங்டனில் என்ன நடக்கிறது என்று சொல்கிறேன். இந்த முழு குழப்பத்திற்கும் வேறான ஒரு பெயர் லின்சே கிரஹாம். இது சாதாரண செனட்டர் அல்ல, அமெரிக்காவின் மிக சக்தி வாய்ந்த மற்றும் செல்வாக்கு மிக்க தலைவர்களில் ஒருவர். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இவர் டொனால்ட் ட்ரம்புக்கு மிக நெருங்கிய நண்பராக கருதப்படுகிறார். இவர் அமெரிக்க பாராளுமன்றத்தில் ஒரு பில்லை அறிமுகப்படுத்த முன்மொழிந்துள்ளார். அது நேரடியாக ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளை குறிவைக்கிறது. ஆம், குறி நேரடியாக இந்தியாவின் மீது. இந்த பில் வரைவு மிகவும் ஆபத்தானது. அதை படித்தால் எந்த இந்தியனின் ரத்தமும் கொதிக்கும். லின்சே கிரஹாம் சொல்வது என்னவென்றால், ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கி தங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நாடுகளுக்கு அமெரிக்கா இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையான தண்டனைகளை விதிக்க வேண்டும். அவர்களின் வாதம், இந்தியா போன்ற நாடுகள் ரஷ்யாவிலிருந்து மலிவான எண்ணெய் வாங்கி புடினுக்கு உதவுவது மட்டுமல்ல, அமெரிக்காவின் தண்டனைகளை நகைச்சுவையாக்குகின்றன.
ஆனால் நில்லுங்க, விஷயம் வெறும் கோபம் மட்டுமல்ல. விஷயம் என்னவென்றால் அமெரிக்கா நம் மீது விதிக்க நினைக்கும் தண்டனை. இந்த பில்லில் உள்ள விதி என்னவென்றால், அப்படிப்பட்ட நாடுகளின் பொருட்களின் மீது, அதாவது மேட் இன் இந்தியா உற்பத்திகளின் மீது அமெரிக்கா மிகப்பெரிய வரிகளை விதிக்கும். இந்த வரி 10ஓ அல்லது 20ஓ அல்ல. செய்திகளின்படி இந்த எண் 100, 200 அல்லது அதற்கு மேலும் செல்லலாம். லின்சே கிரஹாம் மற்றும் அவரது ஆதரவாளர்களின் எண்ணம், இந்தியா ரஷ்யா ஆதரவை விடாவிட்டால் அதை அமெரிக்க சந்தையிலிருந்து வெளியேற்ற வேண்டும். இது நேரடியான தாதாவாதம். இதே அமெரிக்காதான் உலக விதிகளை தன் தேவைக்காக மீறுகிறது. ஆனால் இந்தியா தன் மக்களுக்கு மலிவான பெட்ரோல், டீசல் கொடுக்க ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கி
2026இல் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறுவதற்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போது அமெரிக்கா இந்த அடியை தெளிவாக வைப்பது, இந்த உயர்வை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அவர்கள் நம்மை தங்கள் நிபந்தனைகளின்படி எண்ணெய் வாங்க வேண்டும், தங்கள் நிபந்தனைகளின்படி வர்த்தகம் செய்ய வேண்டும், தங்கள் நிபந்தனைகளின்படி வெளியுறவுக் கொள்கையை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இந்த பில் எண்ணெய் பற்றியது குறைவு, இந்தியாவின் இறையாண்மையை சவால் செய்வது அதிகம். கிரஹாம் முன்மொழியும் சட்டம் அமலானால் அமெரிக்கா இந்தியா மீது அறிவிக்கப்படாத பொருளாதார போரை தொடங்கியதாக அர்த்தம். இது பல தசாப்த கால உறவுகளை ஒரே அடியில் முடித்துவிடக்கூடிய நடவடிக்கை. இப்போது கொஞ்சம் ஆழமாக யோசியுங்கள். அமெரிக்கா உண்மையிலேயே இந்த பைத்தியக்காரத்தனத்திற்கு வந்தால் என்ன ஆகும்? செய்திகளும் கற்பனைகளும் சொல்வது, ட்ரம்ப் நிர்வாகத்தின் செல்வாக்கில் அல்லது அவர்களின் கொள்கைகளின் கீழ் இந்த வரி 500% வரை செல்லலாம். 500% என்றால் என்ன என்று புரிந்து கொள்கிறீர்களா? அதாவது இந்தியாவிலிருந்து 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் அமெரிக்காவுக்கு வந்தால் அதன் மீது 500 ரூபாய் வரி விதிக்கப்படும். அந்த பொருள் அங்கு 600 ரூபாய்க்கு விற்கப்படும். அதாவது இந்திய பொருட்கள் மிகவும் விலை உயர்ந்தவையாகி யாரும் வாங்க மாட்டார்கள். அமெரிக்காவுக்கு இந்தியாவுடன் மிகப்பெரிய வர்த்தகம் உள்ளது என்பது தெரியும். ஐடி துறை, ஜவுளி, மருந்து துறை எதுவாக இருந்தாலும். லின்சே கிரஹாம் மற்றும் அவர்களது லாபி திட்டம் மிக தெளிவு. இந்தியாவை பொருளாதார ரீதியாக மிகவும் அழுத்தி கட்டாயப்படுத்தி ரஷ்யாவுடனான நட்பை விடச் செய்ய வேண்டும். இது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கையின் மிக விகாரமான, வெறுப்பு நிறைந்த முகம். சகோதரன் மறந்துவிட்டான். இன்றைய இந்தியா 1990களின் இந்தியா இல்லை. அன்று அமெரிக்காவின் தண்டனை பயத்தில் நடுங்கிய நாடு இல்லை. 500% வரி மிரட்டல் ஒரு வகை பிளாக்மெயில். அவர்கள் சொல்வது, எங்கள் கணக்குப்படி நடக்காவிட்டால் உங்களை அழித்து விடுவோம். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, இந்த நெருப்புடன் விளையாடினால் அமெரிக்கா தானே கருகிப் போகும்.
இன்று அமெரிக்காவில் உள்ள பெரிய நிறுவனங்களின் மலிவு பொருட்கள் இந்தியாவிலிருந்தே வருகின்றன. அவர்கள் 500% தடை விதித்தால் அமெரிக்காவிலேயே பணவீக்கத்தின் குண்டு வெடிக்கும். அதை கட்டுப்படுத்த அவர்களிடம் திறனில்லை. அமெரிக்க மக்கள் ஒரு சட்டைக்கு, ஒரு மருந்துக்கு 10 மடங்கு விலை கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அகங்காரத்தில் மூழ்கிய அமெரிக்க தலைவர்களுக்கு இதை பார்க்க முடியவில்லை. டாலர் சக்தி மற்றும் தங்கள் இராணுவ மிரட்டலால் உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தை வளைக்கலாம் என்று நினைக்கிறார்கள். இந்த பில் வெறும் காகிதத் துண்டு அல்ல, இது அமெரிக்காவின் அந்த பயத்தின் ஆதாரம். இப்போது உலகம் ஒரு துருவம் அல்ல. இப்போது வாஷிங்டனிலிருந்து உலகம் நடக்காது. எந்த பேரரசும் தன் அதிகாரம் ஆட்டம் காண்பதை பார்த்தால் இப்படிப்பட்ட பைத்தியக்கார முடிவுகளை எடுக்கிறான். இந்த 500% வரி இந்தியாவின் மீது அல்ல, சுதந்திர வர்த்தகத்தின் ஆன்மாவின் மீது தாக்குதல். அதை அமெரிக்கா உலகம் முழுவதும்.
இப்போது கதையில் மிகப்பெரிய ட்விஸ்ட் வருகிறது. அமெரிக்கா இந்தியாவை மூலையில் தள்ளிவிடலாம் என்று நினைக்கிறது. ஆனால் இந்தியாவிடம் ஒரு பிரம்மாஸ்திரம் உள்ளது. அதன் பெயரை கேட்டவுடன் பென்டகன் முதல் வெள்ளை மாளிகை வரை குழப்பம் ஏற்படும். அந்த பெயர் சீனா. ஆம், சரியாக கேட்டீர்கள். அமெரிக்கா இந்தியாவுடன் இந்த வர்த்தக போரை தொடங்கினால், 500% அநியாய வரியை விதித்தால் இந்தியாவுக்கு என்ன வழி மிஞ்சும்? பசியால் சாகுமா? அப்படியே இல்லை. இந்தியா நேரடியாக தன் திசையை மாற்றி அமெரிக்கா விரும்பாத திசையை நோக்கி பார்க்கும், பெய்ஜிங் நோக்கி. புவிசார் அரசியலின் பழைய விதி, எதிரியின் எதிரி நண்பன். கொஞ்சம் யோசியுங்கள். அமெரிக்காவின் முழு ஆசியா கொள்கை, முழு வெளியுறவுக் கொள்கை ஒரே அடிப்படையில் நிற்கிறது: சீனாவை சுற்றி வளைப்பது. அந்த சுற்று வளைப்பில் அவர்களின் மிகப்பெரிய காய் யார்? இந்தியா. அமெரிக்கா இந்தியாவை சீனாவுக்கு எதிராக நிறுத்த விரும்புகிறது. இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவுடன் போராட வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனால் அமெரிக்கா இந்தியாவின் வயிற்றில் குத்தினால் இந்தியாவுக்கு சீனாவுடன் பழைய பகமையை மறந்து கைகளை கோர்த்துக் கொள்வதைத் தவிர வேறு வழியில்லை. இந்தியாவும் சீனாவும் உலகின் இரு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடுகள். இரு பெரிய வளரும் பொருளாதாரங்கள் ஒன்றாக வந்தால் அமெரிக்கா என்ன ஆகும்? இது அமெரிக்காவுக்கு ஒரு பயங்கர கனவு. இந்தியா தன் தேவைகளுக்காக சீனாவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் செய்யலாம். பிரிக்ஸ் நாணயத்தை ஊக்குவிக்கலாம். டாலரை முழுமையாக தவிர்த்து யுவான் அல்லது ரூபாயில் வர்த்தகம் தொடங்கலாம். இந்தியா அமெரிக்காவுக்கு கையசைத்து சீனாவுடன் நெருக்கத்தை அதிகரித்தால் ஆசியாவில் அமெரிக்காவின் முழு செல்வாக்கும் காகித துண்டுகளைப் போல சிதறும். அமெரிக்காவுக்கு இந்திய ஆதரவு இல்லாமல் சீனாவுடன் போட்டியிட முடியாது என்பது தெரியும். இந்திய பெருங்கடலில் அமெரிக்காவின் ஆதிக்கம் முடிவுக்கு வரும். லின்சே கிரகாம் போன்ற தலைவர்கள் தங்கள் புத்திசாலித்தனத்தில் மறந்துவிடுகிறார்கள். இந்தியாவை தண்டிப்பதற்காக சுற்றி வருவது தங்கள் மிகப்பெரிய எதிரியான சீனாவுக்கு உலகின் மிகப்பெரிய பரிசை தருகிறார்கள். இந்திய சந்தை அமெரிக்காவுக்கு மூடப்பட்டு சீனாவுக்கு திறக்கப்பட்டால் அமெரிக்க டெக் நிறுவனங்கள் ஆப்பிள், கூகுள் மற்றும் ஃபேஸ்புக் இந்திய டேட்டா மற்றும் இந்திய யூசர் பேஸில் வாழ்கின்றன. அவை என்ன ஆகும்? இரவோடு இரவாக திவாலா நிலைக்கு வரும்.
இந்தியா சீனா கார்டை ஆடினால் அது அமெரிக்காவின் சவப்பெட்டியில் கடைசி ஆணி. இது அமெரிக்க பொருளாதாரத்திற்கும் உலக சக்திக்கும் தாங்க முடியாத அடி. இது இந்தியாவின் கட்டாயமல்ல, இந்தியாவின் மாஸ்டர் ஸ்ட்ரோக். இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்க சீனா மட்டுமே வழி என்று அல்ல. இந்தியாவிடம் அம்புகளின் அம்புக்கட்டில் இன்னும் பல அம்புகள் உள்ளன. அமெரிக்கா 500% வரி விதித்தால் இந்தியா அமெரிக்காவுக்கு ஆரத்தி எடுத்து விடுமா? அப்படியே இல்லை. இந்தியாவும் ஜெய்சே கோ தைசே என்று பதிலடி கொடுக்கும். அமெரிக்காவிலிருந்து வரும் பாதாம், அக்ரூட், ஆப்பிள் மற்றும் பெரிய இயந்திரங்கள் மீது இந்தியாவும் அதே அளவு வரி விதிக்கும். அமெரிக்க விவசாயிகளும் நிறுவனங்களும் அழுதுவிடும். உங்களுக்கு நினைவிருக்கும், முன்பும் அமெரிக்கா கண்காட்டிய போது இந்தியா அமெரிக்க பொருட்கள் மீது வரியை உயர்த்தி அவர்களுக்கு அவர்கள் இடத்தை நினைவூட்டியது. ஆனால் இம்முறை விஷயம் இன்னும் பெரிது. இன்று இந்தியா டிஜிட்டல் உலகின் அரசன். சிலிக்கான் வேலியில் உள்ள பெரிய நிறுவனங்களின் சிஇஓக்கள் இந்தியர்கள். அவர்களின் மிகப்பெரிய வளர்ச்சி சந்தை இந்தியா. இந்திய அரசு டேட்டா லோக்கலைசேஷன் விதிகளை கடுமையாக்கினால் அல்லது அமெரிக்க டெக் நிறுவனங்கள் மீது டிஜிட்டல் வரி விதித்தால் கூகுள் மற்றும் மெட்டா போன்ற நிறுவனங்களின் பங்குகள் சந்தையில் தலைகீழாக விழும். அமெரிக்கா மறந்துவிட்டது, இது 25களின் ஆத்ம நிர்பர் பாரத். எங்களிடம் எங்கள் சொந்த பேமெண்ட் சிஸ்டம் UPI உள்ளது. எங்களிடம் எங்கள் சொந்த விண்வெளி திட்டம் உள்ளது. எங்களிடம் எங்கள் சொந்த உற்பத்தி மையம் உள்ளது. இப்போது எங்களுக்கு அமெரிக்காவின் தேவையில்லை. அவர்கள் எங்கள் ஜவுளி மீது வரி விதித்தால் நாங்கள் அவர்களின் போயிங் விமான ஆர்டர்களை ரத்து செய்து ஏர்பஸ் பக்கம் செல்லலாம். எங்கள் மருந்துகளை லத்தீன் அமெரிக்கா மற்றும் ஆப்பிரிக்காவில் விற்கலாம். உலகம் மிகப்பெரியது. இந்தியாவுக்கு வாய்ப்புகள் குறைவில்லை. நண்பர்களே, இந்த வீடியோவில் உங்கள் கருத்தை கமெண்ட் செய்யுங்கள். அதேபோல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி பார்த்ததற்கு. ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.